அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் மூன்றாம் அதிபதியோடவோ பதினொன்றாம் அதிபதியோடவோ சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் கமிஷன் துறையில் இவரை மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு யாருமே முடியாது. காரணம் என்னென்னா, மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் கமிஷன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை சொல்லும். அந்த மூணாம் அதிபதியும் நல்லா இருந்து பதினொன்றாம் அதிபதி நல்லா இருந்து லக்னாதிபதியும் இவர்களுடன் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் கடைசி வரைக்கும் இந்த நபருக்கு கமிஷன் துறையில் வருமானம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். மூணு பதினொன்று லக்னாதிபதி இந்த பாதிக்கப்படாமல் இந்த அமைப்பு இருந்தால் வருமானம்ங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இவருக்கு தேவையான அளவு திருப்தியான அளவு வந்து கொண்டே இருக்கும், உபரியாக பணம் வந்து கொண்டே இருக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.